இது இன்ச் டேப்போட பின்பகுதி. ஒரு பகுதியில் சிறிய அளவாக சென்டிமீட்டர் இருக்கும், இன்னொரு பகுதியில் இன்ச் அளவு இருக்கும், அது பெரிய அளவாக இருக்கும். சிறிய அளவு தான் நாம் துணியின் அளவு அளக்கிறதுக்கு பயன்படுத்திப்போம். துணியை மடித்து வச்சுருக்கோம். ஒரு விளிம்புலேருந்து இன்னொரு விளிம்பு வரைக்கும் எடுத்துக்கிறோம். அதாவது ஓரம், துணியின் ஓரப்பகுதியில் இன்ச் அளவு எடுத்துக்கிறோம். முப்பத்தி ஆறு இன்ச் இருக்குது. இதுதான் துணியின் அகலம். இது துணிக்கு துணி மாறுபடும். நாம் துணியின் அளவு அளக்கிறதுக்கு சென்டிமீட்டர் பயன்படுத்திப்போம். சென்டிமீட்டர் பயன்படுத்தும் போது இன்ச்சு டேப்பில் ஒரு சென்டிமீட்டர்லேருந்து தான் எப்போவும் எடுக் அளவு எடுக்கணும். நூறு சென்டிமீட்டர் ஒரு மீட்டர். துணியின் ஒரு பகுதியில் நாம் இன்ச்சு டேப்பை வச்சு அளக்கும்போது ஒரு சென்டிமீட்டர்லேருந்து அளக்குறோம். ஒரு இன்ச்சு டேப்பு நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் இருக்கும், ஒன்றரை மீட்டர். முழுவதும் முடிஞ்சதுக்கப்புறம் ஒன்றரை மீட்டர் அளந்ததுக்கப்புறம் இன்ச்சு டேப்பை மறுபடி ஒரு சென்டிமீட்டர்லேருந்து தான் எடுக்கணும். மறுபடி நம்ம அளவெடுத்ததுலேருந்து தொடர்ந்து எடுக்கிறோம். இதில் நமக்கு எழு எண்பத்தி மூணு சென்டிமீட்டர் அளவு இருக்குது. நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கூட எண்பத்தி மூணு சென்டிமீட்டர் ப்ளஸ் பண்ணி ரெண்டு மீட்டர் முப்பத்தி